வணக்கம் நண்பர்களே, உங்கள் வீட்டில் வளர்கிற திராட்சை செடிக்கு வேணுன்றதை கொடுத்து ரொம்ப அக்கறையாக வளர்த்தாலும் சின்ன சின்ன பூக்களாக போடுது. கொத்துக்களோட அளவு ரொம்ப சிறுசாக இருக்குது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்ற ஒரு குழப்பத்தோடையும் சங்கடத்தோடையும் இருக்கீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் உங்கள் செடி மட்டும்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம பேச போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இதுவும் கருப்பு பன்னீர் திராட்சை குடும்பத்தை சேர்ந்த ஒரு செடி தான். அதில் இது ஒரு ரகம். கருப்பு பன்னீர் திராட்சையில் இருக்கிற மாதிரியேவும் இதுலேயும் பழங்கள் வந்து உருண்டையாக இருக்கும், விதைகளும் இருக்கும். பழங்கள்லையும் விதைகள்லையும் எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கோ அதே அளவுக்கு இந்த ரகத்தில் விளையக்கூடிய பழங்கள்லையும் இருக்கும். ஆனால் இதில் இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, சின்ன பூக்களாக போடும், கொத்துக்களும் சின்ன சின்ன கொத்துக்களாகத்தே காய்க்கும். ஒரு கொத்தில் 5 இல்லாட்டி 10 பழம் மட்டும்தான் இருக்கும். பழங்களும் நல்லா இனிப்பு சுவை இல்லாமல் கொஞ்சம் புளிக்கும். பழம் அறுவடை பண்ணி முடித்த பிறகு கவாத்து பண்ணுனா தொடர்ச்சியாகவும் காய்க்காது. ஒரு தடவை காய்க்கும், மறு தடவை காய்க்காமல் ஏமாற்றிடும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இந்த ரகத்தில் இருக்குது. அதனால் இந்த ரகங்களை தமிழ்நாட்டில் யாரும் விவசாயமாக பண்ணுறதில்ல. இந்த ரக நாற்றுக்களை தமிழ்நாட்டில் யாரும் உற்பத்தி பண்ணுறதும் இல்லை. ஆனால் வீட்டு தோட்டங்களில், மாடி தோட்டங்களில் திராட்சை செடி வளர்க்குறவங்க பெரும்பாலும் இந்த ரக திராட்சையத்தையும் வளர்க்குறாங்க. இந்த ரகத்தை பற்றியும் இதோட குணத்தை பற்றியும் தெரியாமல் வெளி மாநிலங்களிலிருந்து ஆன்லைன் மூலமாகவோ அல்லது வெளி மாநிலங்களில் பெரிய அளவில் நர்சரி பிளான்ட்டை வாங்கிட்டு வந்து விற்பனை செய்யக்கூடிய பெரிய நர்சரிட்டிருந்தோ வாங்கப்பட்ட செடிகளாகத்தான் இது இருக்குது. இனிமேல் புதுசாக திராட்சை நாற்றுகள் வாங்குறதா இருந்தால் நம்ம தமிழ்நாட்டில் வளருமா அல்லது வளரக்கூடிய செடிதானான்னு கொஞ்சம் கவனித்து வாங்குங்க. இதோட இலைகளை வச்சே இதை கண்டுபிடிச்சிடலாம். கருப்பு பன்னீர் திராட்சையோட செடிகளில் இருக்கக்கூடிய இலைகள் வந்து இந்த மாதிரி இருக்கும். அதாவது விளிம்புகள் வந்து 3 விளிம்புகள் வந்து இருக்கும். விளிம்பில் சுற்றியும் இந்த மாதிரி அடையாளங்கள் வந்து இருக்கும். ஆனால் இந்த ரகத்தோட இலைகள் வந்து விளிம்புகளே இல்லாமல் இப்படி ஒரு ஓவலாகவே இருக்கும். அப்போ உங்களுக்கு கருப்பு பன்னீர் திராட்சையோட நாற்றுகள் தேவை இருந்துச்சு அப்படின்னா தமிழ்நாட்டில் தேனி மாவட்டத்துலேயும் திண்டுக்கல் மாவட்டத்துலேயும் நல்லாவே விளையுது. நிறைய நாற்றுகளும் அங்கே கிடைக்கும். உங்கள் தெரிஞ்ச நண்பர் மூலமாகவோ அல்லது விவசாய நண்பர்கள் மூலமாகவோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடந்த ஒரு வருஷமாக தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு நாங்களே கருப்பு பன்னீர் திராட்சை செடிகளை கொரியர் மூலமாக அனுப்பிச்சி வச்சிட்ருக்கோம். உங்களுக்கு தேவை இருந்தாலும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரில் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். சரி, ஓகே. இப்போ இந்த ரக செடிகளை வளர்த்துட்டு இருக்கிறவங்க அல்லது ஒரு சில முறை கவாத்து பண்ணவங்க, பழம் அறுவடை எடுத்தவங்க இவங்க என்ன செஞ்சுக்கலாம், இதுக்கான தீர்வு என்னன்றதையும் பார்த்துடலாம். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இதுவும் கருப்பு பன்னீர் திராட்சை தான். அளவாக காய்க்கும், கொஞ்சமாக காய்க்கும். ஆனால் நம்ம வீட்டு தேவைக்கு எவ்வளவோ அந்தளவுக்கு காய்க்கும். பெரிய கொத்தாக போடணும், நிறைய காய்க்கணும்னு ஆசைப்படுறது, அதுக்காக முயற்சி எடுக்கிறது, இப்படி எதுவும் செய்ய வேண்டாம். இந்த ரக செடியை வளர்க்குறவங்களும் நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரியேவும் வழக்கமான பராமரிப்பு வேலைகள், தண்ணி, உரம் இப்படியெல்லாம் ஒரே மாதிரி செஞ்சாலே போதும். கவாத்தில் மட்டும் சின்ன சின்ன வித்தியாசங்கள் செய்யணும். முதல் தடவை கவாத்து பண்ணி விளைச்சல் இடுங்க. அடுத்த முறை கவாத்து பண்ணி விளைச்சல் இடுங்க. மூணாவது தடவை பேக் புண்ணின்னு சொல்லக்கூடிய பின்கவாத்து பண்ணி செடியை இளமையாக வச்சுக்கோங்க. இந்த முறை விளைச்சல் வந்து இருக்காது. அதாவது பேக் புருனிங் பண்ணுறப்ப உங்களுக்கு விளைச்சல் வந்து இருக்காது. செடி மட்டும் நல்லா வளர்ந்து நிற்கும். அப்படி வளர்ந்த பிறகு மீண்டும் நீங்கள் கவாத்து பண்ணுனா மறுபடியும் விளைச்சல் வந்து கொடுக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லுங்கள். மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவை இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்தொரு கூடுதல் தகவலோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.